ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்று நம்ம பார்க்க போகிறது என்னென்னாக்க, எல்லாருக்குமே பல்லு வலிங்கிறது சாதாரண ஒரு பூச்சி பல் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க. பல்வலி அப்படிங்கிறது அவங்க அதில் பாதிக்கப்பட்டவங்களுக்கு மாத்திரம்தான் தெரியும். அதோட வேதனையும் வலியும் அவ்வளோ இருக்கும். திடீர்னு நைட்டில் வந்து பல்வலி, பூச்சி பல் இருக்குது, பல்வலி வந்துருச்சு. அது வந்து ஒரு பத்து வயசு குழந்தையா இருக்கட்டும், இல்லை பெரியவங்களுக்கா இருக்கட்டும், யாராக இருக்கட்டும், என்ன செய்கிறதுனே தெரியாது, துடிச்சு போயிடுவாங்க. சில பேர் வந்து கிராம்பு எண்ணெய்னு ஒன்று இருக்கும், அதை வைப்பாங்க. அதுவும் கொஞ்சம் விறு விறு விறுவிறுன்னு இருக்குமே ஒழிய அவ்வளோ சீக்கிரமாக அது குணமாகாது. ஆனால் நான் சொல்கிற ட்ரிப்ஸை ஃபாலோ டிப்ஸை வந்து ஃபாலோ பண்ணிங்கன்னா நிச்சயமாக ஒரு ஹாஃப் அன் ஹவரில், ஒரு பத்து நிமிஷம் அல்லது பத்து நிமிஷத்துலேருந்து ஒரு ஹாஃப் அன் ஹவருக்குள்ளார உங்களுக்கு வலியே இருக்காது. அதுக்கப்புறம் அந்த வலி வந்து நிச்சயமாக வரவே. நீங்கள் எப்போ வந்து அந்த பூச்சி பல்லை பிடுங்கணுமோ, இல்லை உங்களுக்கு ரெண்டு நாள் தள்ளி போடலாம், அது வரைக்கும் எனக்கு வலிக்காமல் இருக்கணும், ஒரு ஆஃபீஸ் போகணும், ஒரு முக்கியமான வேலை இருக்குது, இன்றைக்கி என்னால் இந்த ப ப பல்லை வந்து பிடுங்க, எப்படியும் டாக்டர்கிட்ட போனால் வந்து அந்த பூச்சி பல்லை எடுத்துருங்க, ஏன்னா மற்ற பல்லும் பூச்சி ஆயிரும்னு சொல்லி எடுக்க தான் சொல்லுவாங்க. அப்போ வந்து நம்ம என்ன செய்கிறது, நைட்டில் வலி வருதுங்க, டாக்டர்கிட்டையும் போக முடியாது, வீட்லேயும் இருக்க முடியாது. நைட்டு மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு பல் வலிங்கிறது நைட்டில் வரும். அந்த பூச்சி பல், அதாவது பல் தேய்ச்சிட்டு படுத்தாலுமே சில பேருக்கு அந்த ப பல் வலி வரக செய்யும். அந்த மாதிரி கடுமையான வலி, அது வந்து <clears throat> நான் தான் சொல்கிறேனே, அந்த வலி வந்து பொறுக்கவே முடியாது. அந்த அளவுக்கு வலிச்சிச்சுன்னா நீங்கள் இந்த ஒரே ஒரு டிப்ஸை ஃபாலோ பண்ணிங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு நல்ல ஒரு பலன் கிடைக்கும். செஞ்சு பாருங்கள். அவசர தேவைக்கு இது நிச்சயமாக உதவும். அதுக்கப்புறம் நீங்கள் மறுநாள் அதுக்கான டாக்டரை பார்த்து என்ன செய்யணுமோ செஞ்சுக்கலாம். இது வந்து ஒரு உடனடி நிவாரணம், ஃபஸ்ட்டு அவசர தேவைக்கு, அதுக்கு மாத்திரம்தான் நான் இந்த டிப்ஸ் கொடுக்குறேன். ஒன்றும் இல்லைங்க, ஒரு சின்ன ஒரு பூண்டு பல் எடுத்துக்கோங்க, ஒரே ஒரு பூண்டு பல். அதை எடுத்துட்டு அதில் வந்து மஞ்சத்தூள் இருக்குது பார்த்தீங்களா, அதையும் ஒரு ஒரு அரை ஸ்பூன் எடுத்து போட்டுக்கோங்க. ரெண்டையும் நச்சு எந்த இடத்துல பூச்சி பல் இருக்கோ, எந்த பல் வலிக்குதோ அதில் வச்சு நல்லா அமுக்கி விட்டு வாயை ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு மூடி வச்சுட்டு இருந்தீங்கன்னா கொஞ்ச நேரம் விறுவிறுன்னு தான் இருக்கும். ஒரு கொஞ்ச நேரம் ஆக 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 பார்த்தீங்கன்னா அந்த வலி குறைஞ்சிரும். ஒரு பத்து நிமிஷத்தில் ஓரளவுக்கு நல்லா குறைஞ்சிரும். ஹாஃப் அன் ஹவர்லலாம் நீங்கள் ஃப்ரீயாக அதை துப்பிட்டு வாய் கொப்பளிச்சுட்டு ஃப்ரீயாக பேசலாம். அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு வலிக்கவே வலிக்காது. நீங்கள் எப்போ ஃப்ரீயாக இருக்கோ அப்புறம் வந்து நீங்கள் வந்து டென்டிஸ்ட்டை போய் பார்க்கலாம். அது வரைக்கும் நீங்கள் இது வந்து ஒரு அவசர தேவை, ஒன்றுமே முடியாது. அது குழந்தைங்களா இருந்தாலும் சரி, அதான் சொல்கிறேனே, பத்து வயசு குழந்தையிலேருந்து யாருக்காக இருந்தாலும் சரி இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி பாருங்கள். அருமையான ரெமடிங்க. உண்மையிலே அந்த வலி குறையும் ரொம்ப. ஏன்னா பல்வலிங்கிறது ரொம்ப வேதனை அளிக்கக்கூடிய ஒரு செயல். அதுலேருந்து விடுபடுறதுன்னு இவ்வளோ சீக்கிரமாக வா அப்படின்னா பல்லு பிடுங்கிறதுக்கு ஒரு ரெண்டு நாள் தள்ளி போட்டாலும் ஒரு வாரம் தண்ணி போட்டாலும் இந்த ஒரு டிப்ஸை ஃபாலோ பண்ணிட்டீங்கன்னா அருமையான பல்வலியிலேருந்து நிவாரணம். நல்லா ஃப்ரீயாக பேசலாம், எல்லார்ட்டையும் ஃப்ரீயாக இருக்கலாம். நான் செஞ்சு பார்த்தேன், எனக்கு பல்வலி பூச்சி பல் இருக்கிறப்ப ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அதனால தான் அந்த டிப்ஸை உங்களுக்கும் சொல்கிறேன். எனக்கு சொன்னாங்க, எனக்கு எங்களோட ரிலேஷன் ஒருத்தவங்க. அதை நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். நீங்களும் இதை வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேஷன் யாருக்கு வேணாலும் இதை நீங்கள் ஷேர் பண்ணலாம். மறக்காமல் எங்களுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்களுடைய பதிவை பார்த்த அனைவருக்கும் நன்றி. மீண்டும் ஒரு அருமையான பதிவுடன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.